Welcome back to our channel Manakkar Aasiriyar Saravanan. இன்றைக்கி இந்த வீடியோவில் பள்ளிகளுக்கு விடுமுறை ரிலேட்டடாக ஒரு அப்டேஷன் தான் பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar Saravanan YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ இன்று வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையான மாவட்டங்களில் சனிக்கிழமை பள்ளி வேலை நாள் என்று அறிவிக்கப்பட்டது. தற்போது வந்து பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar Saravanan YouTube channel subscribe பண்ணி இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். இன்று பள்ளிகள் விடுமுறை, கலெக்டர் அறிவிப்பு. திருச்சி மாவட்டத்தில் இன்று வேலை நாளாக இருந்தாலும் பள்ளிகளுக்கு விடுமுறை என கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காரு. ஸோ எதனாலனா டிசம்பர் முப்பதாம் தேதி அளிக்கப்பட்ட உள்ளூர் விடுமுறையினை ஈடு செய்யும் வகையில் அரசு அலுவலகங்கள் மட்டும் இயங்கும். இதேபோல் மற்ற மாவட்டங்களுக்கு குடியரசு தினம் உட்பட மூன்று நாட்கள் தொடர் விடுமுறை. அதே நேரத்தில் தென்காசியில் நவம்பர் இருபத்தி நாலில் விடப்பட்ட மழை விடுமுறையினை ஈடு செய்ய இன்று அனைத்து பள்ளிகளும் இயங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா மூன்று நாட்கள் தொடர் விடுமுறை பள்ளிகளுக்கு. ஸோ எந்த பள்ளிகளுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம். நமக்கு அந்த குடியரசு தினம் வந்து பார்த்தீங்கன்னா வருது திங்கட்கிழமை. ஸோ அதோடு சேர்த்து பார்த்தோம்னா திருச்சி மாவட்டத்து பள்ளி மாணவர்களுக்கு தொடர்ந்து மூன்று நாட்கள் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இன்றைக்கி ஸ்கூல் இருக்கா, உங்களுக்கு விடுமுறைன்னு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லா ஸ்கூல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மேக்ஸிமம் வந்து ஒர்க்கிங் டே, சனிக்கிழமை ஒர்க்கிங் டே அப்படிங்கிற மாதிரி டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் மட்டும் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. ஸோ இதே மாதிரி தொடர்ந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை ரிலேட்டாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar Saravanan YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ அப்போ தான் T N school college holiday ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்தடுத்து உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து அப்டேட் பண்ணுவோம். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா ஆஸ் யூஷுவல் Manakkar Aasiriyar Saravanan YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. இதில் தென்காசியில் நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி விடப்பட்ட விடுமுறையினை ஈடு செய்யும் விதமாக இன்றைக்கி தென்காசி மாவட்டத்தில் கூடிய அனைத்து பள்ளி கல்லூரிகள் இயங்கும் என்று தென்காசி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் ஒரு அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar Saravanan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் ஒன் பை ஒன்னாக அப்டேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ அந்த அப்டேஷன்லாம் வரணும்னா தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்லாம் ஒன் பை ஒன்னாக கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின் பேங்க்லாம் அப்டேட் பண்ணுவோம், அதையும் பாருங்கள்.